அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் சுபுஹுடைய தொழுகைக்கு பிறகு, அடுத்ததாக மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு மூன்று முறை அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற இந்த வார்த்தையை மூன்று தடவை சொல்லிவிட்டு, அடுத்ததாக சூரத்துல் ஹஷர் 28வது ஜுசுவில் வரக்கூடிய சூரா, சூரத்துல் ஹஷருடைய கடைசி மூன்று ஆயத்துகளை ஒரு தடவை ஓதுகிறாரோ, கடைசி மூன்று ஆயத்து அனைவருக்கும் தெரிந்த ஒரு ஆயத்து தான். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹூ என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த ஆயத்து. அந்த மூன்று ஆயத்தை ஒரு தடவை ஓதுகிறாரோ, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வக்கலல்லாஹு பிஹி சப்ஈன அல்ஃப மலக்கின், 70,000 மலக்குமார்களை அல்லாஹ் நிர்ணயம் செய்கிறான். யார் இந்த அமலை செய்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த 70,000 மலக்குமார்கள் யுசல்லூன அலைஹி ஹத்தா யும்சிய, காலையில் ஓதியவருக்கு மாலை வரையிலும், மாலையில் ஓதியவருக்கு காலை வரையிலும் ரஹ்மத்துக்காக, அந்த அடியானுடைய மக்ஃபிரத்திற்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம்! லேசான ஒரு அமல். காலையில் எழுந்து சுபுகுடைய தொழுகைக்கு பிறகு, மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நாம் செய்வோமேயானால் 70,000 மலக்குமார்கள் பரிசுத்தவான்கள், லா யஅசூன் அல்லாஹ மா அமரஹும் வயஃப்அலூன மா யுமரூன், மலக்குமார்களுடைய ஒற்றை வரியில் அல்லாஹ் அவர்களுடைய தன்மையை பற்றி சொல்லும் பொழுது, அவர்கள் மாறு செய்யாதவர்கள், எது ஏவப்பட்டதோ அதை அப்படியே செய்வார்கள். அப்படிப்பட்ட பரிசுத்த அந்த மலக்குகளின் துஆவை நாம் பெற ஆசைப்படுவோமேயானால் இந்த அமலை அனைவரும் செய்து வாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.